இதே தொலைக்காட்சியில ஹரி, தொகுப்பாளர் ஹரி ஒரு முறை சொன்னார், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது சார் அப்படின்னாரு. ஆனா தமிழ்நாட்டுல இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற வார்த்தையை சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்தது யார்? கலைஞர். நெடுநாள் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்து இந்நாள் வரைக்கும் அந்த விடுதலை செய்யாமல் இருக்கக்கூடியது யார்? மதிப்பிற்குரிய முதல் முறை முதல்வர் மு க ஸ்டாலின். இஸ்லாமியர்களினுடைய நோன்பு துறப்பு விழாவிற்கு கார்பரேஷனுடைய குப்பை வண்டிகளை, உணவுப் பொருட்களை கொண்டு வந்த அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியது யார்? மதிப்பிற்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அடுத்து அடுத்து எத்தனை தலைமுறைகளாக இங்கு இஸ்லாமியர்கள் நோகடிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மெரினா பீச்ல இந்த ஆடி அமாவாசைக்கு நாமெல்லாம் போய் இந்துக்கள் தர்ப்பணம் கொடுத்தோம், அனுமதி இருக்கு. ஆனா இதே மெரினா பீச்ல ரம்ஜானுக்கு கூட்டு தொழுகை செய்வதற்கு இந்த திமுக அரசு இப்ப வரைக்கும் இந்த ஒன்றிய அரசு திமுக அரசு அனுமதி தரல. இதனால் தான் சொல்கிறோம், இது மக்கள் விரோத அரசு. ஏங்க, சாக்கடையில இறங்கி போராடினாங்க, ரிப்பன் மாளிகை வாசல இறங்கி போராடினாங்க, மெரினா கடல்ல இறங்கி என்னுடைய தூய்மை தேவதைகள் போராடி கொண்டிருக்கிறாங்களே, மனசாட்சி இல்லையா? இதை விட மக்கள் விரோத அரசு என்பது they don't deserve this. இது மாதிரி தான் நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க.